திட்டமிட்டு செயற்கையாக தமிழ்நாட்டிற்கு நிதி நெருக்கடியை ஒன்றிய பாஜக அரசு உருவாக்குவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்த முதலமைச்சருக்கு ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு சார்பாக நன்றி தெரிவிக்கும் மாநாடு சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெற்றது. இதில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்வது அரசு ஊழியர்கள்தான் என்றும், ஆசிரியர்கள் செய்வது பணி அல்ல தொண்டு என்றும் தெரிவித்தார். ஓய்வூதியமின்றி பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றும், அது இனிமேல் உரிமை தொகை என்று அழைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். ஒன்றிய அரசு நிதி தராமல் திட்டமிட்டு செயற்கையாக நிதி நெருக்கடியை தமிழ்நாட்டிற்கு ஏற்படுத்துவதாகவும் அவர் விமர்சித்தார்.
திட்டமிட்டு செயற்கையா இந்த நிதி நெருக்கடியை உருவாக்குறாங்க. அரசியல் ரீதியாக மட்டுமல்ல, நிர்வாக ரீதியாகவும் அவங்களை வெற்றிகரமாக சமாளிச்சுதான் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். பழைய ஓய்வூதியம் குறித்த கோரிக்கையை 22 ஆண்டுகளாக நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. யார் ஆட்சியில இந்த உரிமை பறிக்கப்பட்டுச்சு? அதிமுக ஆட்சியில.